ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் உங்கள் கூட ஒரு முக்கியமான பதிவை தான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு டெய்லர் பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து அளவு ப்ளவுஸை கொடுத்து தைக்க சொன்னால் அதை மட்டும்தான் காப்பி பண்ணி அவங்க வந்து தைப்பாங்களாம். அப்புறம் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து சொன்னாங்கன்னா அதை மட்டும் சரி பண்ணி தைப்பாங்களாம். மற்றபடி உடம்புல வந்து தொட்டு அவங்க வந்து அளவு வந்து எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னு கேட்டபோது அவங்க உடம்ப தொடுறதுக்கு எனக்கு அருவருப்பாக இருக்குது, ஒரு மாதிரி கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த மாதிரியெல்லாம் அருவருப்பு பட தேவையே இல்லை. நம்ம தையல் தொழிலில் டெய்லர்ஸாக இருக்கிறோம் அப்படின்னா உடம்புல கண்டிப்பாக அளவு வந்து எடுக்கணும், ஓகேங்களா? அளவு எடுக்காமல் அளவு ஜாக்கெட்டை வச்சு தான் நான் தப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தொழிலில் ஜெயிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செருப்பு தைக்கிறவங்க வந்து தொழில் பண்ணுறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய தொழில். நம்ம எதேர்ச்சியாக நடந்து போய்கிட்டு இருக்கோம், இல்லை ஸ்கூலுக்கு போகிறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், போய்கிட்டு இருக்கும்போது செருப்பு அந்துருச்சு அப்படின்னா அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? காசு இருக்கிறவங்க போய் வாங்கிடுவாங்க, காசு இல்லாதவங்க சரி அந்த செருப்பை வந்து நம்ம தைக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செருப்பு தைக்கிறவங்கள்ட்ட கொண்டுட்டு போய் கொடுப்பாங்க. சில பேர் கலட்டி கையில் கொடுப்பாங்க, சில பேர் கலட்டாமல் அப்படியே வந்து கலட்டி போடுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து அந்த தொழிலை வந்து கேவலமாக நினைக்கல, ஏன்னா அதுதான் அவங்களுடைய தொழில், ஓகேங்களா? அதனால் அந்த செருப்பை வந்து அவங்க தொழிலாக நினச்சி தான் அவங்க வந்து தச்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி தான் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி மருத்துவராகி செவிலியராகி நம்மளுடைய உயிரையும் மானத்தையும் காப்பாற்றுவதற்காக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்களையும் தொட்டு வந்து அவங்க வந்து அந்த தொழிலை வந்து செய்கிறாங்க, ஓகேங்களா? உடம்புல இருக்கக்கூடிய A to Z வரைக்கும் எல்லா பாகங்களையும் தொட்டு தான் அவங்க வந்து அந்த தொழிலையே பார்க்குறாங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் டெய்லர்ஸாக இருந்துக்கிட்டு நான் உடம்ப தொடமாட்டேன், அருவருப்பாக இருக்குது, கேவலமாக இருக்குன்னு எதுக்கு நீங்கள் சொல்லணும்? இதே முடி வெட்டுற கடையில், அந்த சலூன் கடையிலலாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறையா பேருடைய முடியெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இருக்காது. சில பேர் தலையிலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே பொடுகு நிறையா இருக்கும், புண்ணு இருக்கும், பேன் இருக்கும், ஈறு இருக்கும். அதெல்லாம் அவங்க அருவருப்புன்னு நினச்சா அந்த தொழிலில் வந்து அவங்க ஜெயிக்க முடியாது. அது வந்து முடி வெட்டுறதா அவங்களுடைய தொழில், ஓகேங்களா? அதனால் எதுவாக இருந்தாலுமே அவங்க வந்து அருவருப்பு படாமல் கேவலப்படாமல் அந்த தொழிலை பார்க்குறனால தான் அவங்க அந்த தொழிலை வந்து ஜெயிக்கிறாங்க. அதனால் நீங்களுமே தயவு செய்து இந்த மாதிரி கேவலப்பட தேவையில்லை. உடம்புல தொட்டு அளவு எடுக்கணும், ஓகேங்களா? அந்த தொட்டு அளவு எடுத்தால் மட்டும்தான் நம்ம தொழிலில் வந்து ஜெயிக்க முடியும். இப்போ புதுசாக நீங்கள் டெய்லர்ஸாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த மாதிரி எண்ணத்தையெல்லாம் கைவிட்டுருங்க, ஓகேங்களா? நான் உடம்புல தொடமாட்டேன், அளவு ஜாக்கெட்டை வச்சு தான் தப்பங்கிற எண்ணத்தை வந்து தயவு செய்து கைவிட்டுருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு.